ஈவேரா எடுத்து கொடுத்த சாதி ஒழிப்பு பண்ணாரு. அவர் சாதி ஒழிப்பு பண்ணல, குடிபெயர் ஒழிப்பு தான் பண்ணாரு. நீங்க யார் தமிழர்னு கேட்டுதான் நீங்க தமிழரா, நீங்க தமிழரான்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவல நிலை.
சாதி வந்து ஒரு அடையாளமாக இருக்க முடியுமா? தமிழருங்கிறதுக்கான அடையாளமா சாதி இருக்க முடியுமா?
சரி, மோடி என்னது?
இல்ல அவங்க என்ன சாதிங்கிறத பார்க்காம இங்க இருக்கிறோம்ல.
இந்த குடி அடையாளம் தெரியாம இல்லைன்னா நம்ம பேச மாட்டோமா? நான் ஒரு பறையரா இருந்து பெரிய லெவல்ல இருந்தேன் அப்படின்னா நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா?
எதுக்கு அவங்க பறையருங்கிறத நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்?
எனக்கான மாதிரி
இந்தியாவோட ஒப்பிடுகையில் தமிழ்நாடு கல்வியில் மேம்பட்டிருக்குதுன்னு நம்மளே சொல்கிறோம். கல்வியில் ஆரம்பத்திலேருந்தே ஒரு பண்பட்டு ஒரு முற்போக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது தமிழர்கள் முன்னாடி அதை முன்னோக்கி போகிறாங்க. அதை நோக்கி அவங்க வரணும்னு சொல்கிறதா இல்லை அவங்கள மாதிரி நான் பின்னோக்கி இருக்கணும்னு சொல்கிறதா?
சரி, அதை முன்னோக்கி ஓகே, அவர் seeman அவர்கள் வந்து அவர்கிட்ட பிரச்சனை இருக்கு, அவர் இப்படிலாம் பண்றாரு, ஒரு நிறை குறை இல்லாத மனுஷன் கிடையாது. சில விஷயங்கள் எனக்கே பிடிக்காது தான், நான் வெளிப்படையாகவே சொல்றேன், இது எல்லாருக்குமே தெரியும் கூட. பட் அவர் கொடுக்குற கருத்தியல் இருக்கு பாருங்க, அந்த கருத்தியல் தமிழ் தேசியத்துக்கானது, தமிழர்களுக்கானது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய ஆர்வலர் Iniyaval Rajini அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு விவாதங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பெரியாரை பற்றிய விமர்சனங்களாக தொடங்கினது இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற அளவுக்கு இந்த விவாதங்கள் வளர்ந்துருக்குது. தொடர்ந்து இந்த விஷயம் பேசும் பொருளாக இருக்கிறதா ஒரு தமிழ் தேசிய செயற்பாட்டாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க இப்போ சொன்ன அந்த பெரியாரா பிரபாகரனான்றதுல முழுசா நான் வந்து முரண்படுறேன்.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, பிரபாகரன் அவர்கள் வந்து இறை, தலைவர் வந்து இறை, அதுக்கு இணையான ஒரு, அப்போ அவரோட இவரை போய் கம்பேர் பண்ணுறது நமக்கு முழுக்க முழுக்க உடன்பாடே கிடையாது. ஈவேரா தத்துவங்கள் வந்து முழுக்கவே வந்து அவருடைய, நான் என்ன சொல்றது, தலைவருடைய இதுலேருந்து வேற வேற. ஸோ அதனால் இந்த கம்பேரிசனே நமக்கு கூடாது. அதை தான் நான் வந்து இப்போ என்னுடைய இயக்கம் ஒன்று இருக்குது, அதில் வந்து நாங்கள் சொல்கிறது இதுதான், நம்மாழ்வாரை ரீப்ளேஸ் பண்ணுவோம், பெரியாருங்கிறது வந்து நம்மளுடைய நம்மாழ்வாராக இருக்கட்டும், வேறு யாரும் தேவையில்லை அப்படிங்கிறத நாங்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்கோம்.
ம்
இதையும் தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சியில் நிறைய விஷயங்கள் நடக்குது, சில முரண்கள் இருக்குது, சிலது நல்லது இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈவேரா பிம்பத்தை உடைக்கிறதுல வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சி தான் எனக்கு. இதை தாண்டி சர்ச்சைகள், இப்போ இதை அட்டாக் பண்ணுறதுக்கான சர்ச்சைகள் உருவாகுது அப்படின்னா அது உருவாகி தான் தீரும். ஒரு விஷயம் முடிக்கணும் அப்படின்னா அந்த அந்த முடிக்கிறதுக்கு அது ஒரு வழி இருக்குதுன்னு செய்யும், அடி தானே அது.
ம்
அப்போ அதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும், சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. கூட நாங்கள் எல்லாம் துணையாக நிற்கிறோம்.
ம் இல்லை தான் இப்போது பெரியார் அப்படிங்கிறவரை பற்றி இப்போ ஐயா பழநெடுமாறன் அவர்கள் தமிழ் தேசியத்தினுடைய மூத்த தலைவராக பார்க்கப்படுறாரு. இந்த சர்ச்சைகள் தேவையில்லாத ஒன்று அப்படின்றத அவர் வேற ஒரு வார்த்தைகளில் சொல்கிறாரு.
பிரபாகரன் அவர்களே பெரியாருடைய கொள்கைகளை தான் அங்கே செயல்படுத்தி கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாருல. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள எந்த இடத்துல பெரியார் இந்த இடத்துல வேறுபடுத்தி நிற்கிறார், பெரியார் தேவையில்லை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அவசியம் இல்லை. அவருடைய நமக்கு தொன்மையிலிருந்து வந்து நமக்கு ஒரு வாழ்வியல் முறைகள் இருக்குது. இப்படித்தான் வாழணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகள் நமக்கு போதும். அதே மாதிரி அந்த முறைகளை காப்பாற்றுறதுக்காக நிறைய தமிழ் தலைமைகள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அதாவது ஒரு ஒரு இப்போ இப்போ ஈவேரா அவர்கள் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய மொழியாடலில் வந்து கெட்ட வார்த்தைகள் ரொம்ப சுலபமாக வரும். ஒரு கெட்ட வார்த்தையை பேசக்கூடிய ஒருத்தவர் எப்படி வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு உயர்ந்த மனிதனாக இருக்க முடியுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ம். ம்.
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கெட்ட வார்த்தை எதை கொச்சப்படுத்துது?
ம்.
ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் நீங்கள் பிரித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது எதை சொல்லுது? ஒன்று வந்து பிறப்புறுப்பை நோக்கிய ஒரு பார்வையாக இருக்குது, இல்லைன்னா வந்து அந்த ஒரு உறவுக்கான ஒரு அதை கொச்சப்படுத்துறது, உடல் உறவை கொச்சப்படுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இருக்குது. அப்போது இன்றைக்கி வந்து ரொம்ப புனிதமாக கருதப்பட வேண்டிய ஒரு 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 விஷயம் என்ன அப்படின்னா உடல் ரீதியான அந்த நெருக்கம் தான். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து ரொம்ப அழகாக வந்து பார்க்க வேண்டிய இடத்துல அந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் வந்து இயல்புலேயே வந்து ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியுங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
இல்லை, குறுக்கிறதுல பார்க்கணும். இப்போ பெரியார் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவேரா அவர் வந்து பேசும்போது இந்த வார்த்தைகளை சொல்லி ஆரம்பிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படி, அது எப்படி தொடங்குறாரு அப்படின்னா, இதை சொல்லிட்டு உங்களை இப்படியெல்லாம் பாதுகாக்கக்கூடிய சட்டம் இப்படி இருக்குது, இது உங்களை இந்து மதம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க, மனு தர்மம் இருக்குது, மனு தர்மத்தில் இப்படி உங்களை சொல்லப்பட்டுறதை தானே கொண்டு வராரு.
இங்கே பாருங்க,
மனு தர்மத்தில் இப்படி இருக்க சொல்கிறத வந்து நம்ம அவருடைய கருத்தாவே பார்க்குறதா?
இங்கே பாருங்க, ஆமாம், அவருடைய கருத்து தான் அது. அதாவது நம்மக்கிட்ட பல வகையான புத்தகங்கள் நமக்கு கையில் கிடைக்கும், வாழ்க்கை நெறிகள் நமக்கு நிறைய கிடைக்கும். உங்களுக்கு திருக்குறளும் கையில் வரலாம், நீங்கள் சொல்கிற அந்த மனுசாஸ்திரமும் கையில் வரலாம்.
ம்.
நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்கன்றது இருக்குல்ல.
ம்.
இப்போ நம்ம தமிழர்களாக வந்து மனுசாஸ்திரம் கையில் கிடைக்குதுன்னா நீங்கள் அதை எதுக்கு எடுக்கணும்?
ம்.
அது உங்களுடையது இல்லையே.
ம்.
இன்னைக்கு இரும்பு காலம் முதற்கொண்டு நம்ம தான் தமிழர்கள் தான் முதன் மூத்த குடி அப்படிங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வரணும்னா எவ்வளோ பண்பட்ட ஒரு சமூகமாக நம்ம இருந்திருக்கணும். கர்ப்பப்பையை அறுத்து தூக்கி தூக்கி எறிங்க அப்படின்னு. அப்போ அந்த ஒரு பெண்ணான டாக்டர் ஷாலினி, ஒரு மன நல மருத்துவர், அவர் வந்து ரொம்ப வேலிடிட்டியே இல்லாத ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது முட்டு கொடுக்கணுமேன்னு கொடுக்குற ஒரு விஷயம்.
ம்.
ஒரு பெண்ணுக்கு அழகே வந்து இறைவனுக்கு நிகராக பிறப்புல பங்கெடுக்கிறது தான், குழந்தை பெற்றுக்கிறது.
ம்.
அப்போ ஒவ்வொரு பெண்ணும் இப்படி நினைச்சிட்டா நீங்களும் நானும் எப்படி இந்த உலகத்துல வந்திருக்க முடியும்? நீங்க சொல்ற அந்த ஷாலினி
இல்லை, அவர் என்ன கன்செப்டை சொன்னார்னு ஒன்று இருக்குங்கல்ல. அவர் குழந்தை பேர் மூலியமா இந்த சமூகத்தில் பெண்கள் அடிமையாக்கப்படுறாங்க, அந்த பொருளை அவர் சொல்கிறார்.
இங்க பாருங்க,
குழந்தைகளை இப்போ அதை பெரியாரிஸ்ட் எல்லாருமே அவர் பெண் குழந்தைகள் பேர் வச்சதெல்லாம் இருக்குது தானே.
இங்கே குழந்தைகள் பெத்துக்கிறதுனால அடிமையாகிறேன்னு சொல்றது வார்த்தை கிடையாது. குழந்தைகள் பெற்றாலும் எப்படி நிமிர்ந்து நிற்கணும்னு சொல்லி கொடுக்கறது தான் வாழ்வியல்.
இல்லை, இப்போ சொத்துரிமையெல்லாம் பெரியாருடைய செங்கல்பட்டு தீர்மானம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுல்ல.
சொத்துரிமையெல்லாம் இருந்ததுங்க, பெண்களுக்கு இருந்தது. நீங்க ஆர்டிஐ போட்டு ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க, அதெல்லாம் போய் பாருங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து வெறும் எப்படி இந்த இந்த என்ன இது என்ன யுனெஸ்கோ மாதிரி இதுவும் ஒரு பொய், அந்த வைக்கம் மாதிரி இதுவும் ஒரு பொய்.
ம் ம்
ஏகப்பட்ட பொய்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. உண்மைன்றது என்ன தெரியுமா? ஒரு சிங்கம் மாதிரி, அதை ஃப்ரீயாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தன்னை தற்காத்து கொள்ளும், அடிச்சு முடிச்சு அதை தற்காத்து கொள்ளும். உண்மைங்கிறது அதுதான். இன்னைக்கு அந்த உண்மை வெளிப்பட்டிருக்கு, அதுக்கான காலம் கனிஞ்சிருக்கு. அந்த என்ன சொல்றது, பெரியாரிய பிம்பம், ஈவேரா பிம்பம் உடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
சுக்குநூறா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ பெரியார் அந்த ஈவேராக்கு எதிராக பேசக்கூடியவர்களை நீ உட்கார வச்சீன்னா நீ சமூக நீதி பேசுற, சமத்துவம் பேசுற, பகுத்தறிவு பேசுற.
ம்.
நீங்க மட்டும் ஒரு கூட்டமா நீங்க நினைச்சதை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எப்படி பகுத்தறிவாகும்?
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு 3000 பேர் அங்கே கட்சியிலேருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்கதா செய்திகள் வருது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளே அவ்வப்போது நிர்வாகிகள் விலகுறாங்க அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது நாம் தமிழர் கட்சிக்குள்ள?
இல்லை, பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ உள்ள வந்து நிறைய பேர் விலகுறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. It is something that is happening ஆல்வேஸாக. நம்மளும் அதுக்கு தான் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த சக்திகளை அதிகப்படுத்தணுமே தவிர்த்து உள்ளே இருக்கிறவங்க வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறது. பட் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, ஒரு பாதி உண்மையாக இருக்கும், அந்த மீதி பொய்யா இருக்கும். அப்போ ஏற்கனவே நம்ம போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லைம் லைட் கொடுத்து அவங்களுக்குள்ளே இருக்கிற மனக்குறையெல்லாம் பேச வைக்கிற ஒரு வேலையை மீடியாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஓப்பன் அந்த ஸ்பேஸையும் கொடுக்குது. பட் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் பாதிக்கு மேலே வந்து உண்மை இல்லாத ஆட்கள் தான்ங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் what I C, நாம் தமிழர்லேருந்து விலகி உன்னால் திமுகவில் போக முடியும் அப்படின்னா it's not worth it. அவங்கள பற்றி பேசுகிறதுக்கே ஒர்த் இல்லைங்கிற நான்.
ஏன்னா போகிறவங்க சாதாரண நபர்கள் மட்டும் போல இல்லை, போகிறவங்க சாதாரண நபர்கள் மட்டும், முன்னாள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களாக இருந்தவர்கள், இந்த மாதிரி இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் தான் வெளியே போகிறாங்க.
காரணம் என்ன அப்படின்னா, இல்லை அவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க கருத்தியலை உள் வாங்கலைன்னு அர்த்தம். இப்போ நானுமே விலகி தான் நிற்கிறேன்.
ம்
நாம் தமிழரில் பயணிச்சுட்டு நான் வெளியில் நிற்கிறேன். இப்போ நான் வேற எங்கேயும் போகலை. காரணம் என்ன அப்படின்னா இந்த கருத்தியலை உள்வாங்கியாச்சு, நமக்கு எதிரி யாருங்கிறது தெளிவாக தெரிஞ்சாச்சு. தெரிஞ்ச பிறகு வந்து நம்ம எப்படி போய் இணைய முடியும்?
ம்
அப்போது இங்கே வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட எனக்கு பதவி வேணும், இல்லை ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் அங்கே இருந்திருக்கீங்கன்ற ஒரு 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 இதுதானே வருது. உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என் இனத்திற்காக நான் நிற்பேங்கிற அந்த ஒரு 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 ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லை. அந்த கருத்தில், அதாவது நம்மளுடைய தமிழர்களுக்கே உரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வர்ஷிப் தான் நிறைய இருக்கும்.
ம்
படங்கள்லாம் பார்க்கும்போது ஹீரோஸை பார்ப்போம். ஹீரோ வச்சு தான் வந்து இது இவ்வளோ கோடி பணம், இவ்வளோ கோடி வசூல் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இந்த ஆஸ்பெக்ட்லேயே தான் இருந்திருக்கு இல்லையா? அப்போது இதே தான் அரசியல்லையும் அப்ளை பண்ணுறாங்க. ஓகே, அவர் seeman அவர்கள் வந்து அவர்கிட்ட பிரச்சனை இருக்குது, அவர் இப்படிலாம் பண்ணுறாரு, ஒரு நிறை குறை இல்லாத மனுஷன் கிடையாது. சில விஷயங்கள் எனக்கே பிடிக்காது தான், நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், இது எல்லாருக்குமே தெரியும் கூட. பட் அவர் கொடுக்குற கருத்தியல் இருக்குது பாருங்க, அந்த கருத்தியல் தமிழ் தேசியத்துக்கானது, தமிழர்களுக்கானது.
ம்.
அப்போது நீ அந்த கருத்தியலை ஹீரோவாக ஏற்றுக்கொண்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. If you had taken that as your innate, உங்களுடைய ஒரு தாட் ப்ராசஸாக எடுத்திருந்தீங்கன்னா உங்களால் திமுகவோட நிற்க முடியாது.
அப்போ அந்த கருத்தியலில் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிற நபர்களை பார்த்து தான் வேட்பாளர்களாக நாம் தமிழர் கட்சி தேர்வு செய்தான்னு ஒரு கேள்வியும் சேர்த்து வருதுங்களே அதில்.
இருக்கலாம், இருக்கலாம், வலிமைப்படுத்தலைன்னு சொல்கிறேன் நான்.
ம். ம்.
அப்போ அந்த கருத்தியலை உள் வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறது அதுதான். அந்த உள் வாங்காத மனிதர்கள் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க. அவங்கள வச்சுக்கிறது
விஜய் அவருடைய அரசியல் வருகை நாம் தமிழர் கட்சி கூட இந்த விலகலுக்கு அதிகரிச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
டிஸ்டர்பன்ஸாக பார்க்கல நான். But I think it is healthy competition.
ah.
Kamal Haasan என்ன பண்ணாரோ அதை தான் விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் நான் அதான் சொல்கிறேன்ல, மறுபடியும் மறுபடியும் கருத்தியலை ஹீரோவாக ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து இதை விட்டு விலகெல்லாம் முடியாது, முடியவே முடியாது.
ம். இல்லை, இப்போ விலகி போகிறவங்க கருத்தியலாக இல்லாமல் ஒரு மாற்றம் நம்பி வரக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருப்பாங்க. இந்த மாற்றத்துக்காக நம்பி வரக்கூடியவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ விஜயோடைய அரசியல் வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு வகையில் இங்கேருந்து விலகுறவங்க அங்கே போயிட்டு இருக்காங்களா?
அங்கே போயிட்டுருக்காங்களான்னு எனக்கு தெரியல. I don't think they're going.
ம்.
இல்லை இல்லை, அது விஜயோட இருக்கிறது எல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள், அந்த மாதிரி தன்னை எலைட்டுன்னு நினைக்கிற ஒரு பர்டிகுலர் குரூப்பு, இதெல்லாம் தான் உள்ளே போகுமே தவிர்த்து நாம் தமிழர்லேருந்து I don't think people go.
ம். சரி. ஏன்னா விஜய் வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக அறிவிக்கிறாரு. அது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட seeman அவர்கள் கூட போன மாதம் மணி அவர்களுடைய இன்டர்வியூவில் சொல்லும்போது கூட இன்னும் எங்களுடைய வழிகாட்டிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆக்சுவலாக
இப்போ பெண்களுக்கு யாரு, சமூக நீதிக்கு எதிரானவர் அப்படின்னு கொண்டு வர்றாருன்னா
இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இன்னும் நம்ம நிறைய புரணி பேசிகிட்டு இருக்கோம் உட்காந்துட்டு, ஆக்கப்பூர்வமாக ஒன்றுமே பேச மாட்டேங்கிறோம்.
ம்.
லிட்ரலாக நம்மளோட எல்லா மீடியாஸ்லையுமே பாருங்களேன், what we really have to do, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஓகே இப்போ ஈவேரா நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அதை வந்து அக்குவே ராணி வேற பிரித்து போடணும். இப்போ அதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. இப்போ நான் வந்து நிறையா எதை பேசுவேன் அப்படின்னா வாழ்வியல் குறித்து, அதே மாதிரி லாஜிக்கலாக வந்து எனக்கு இடிக்கிற விஷயங்களை நான் வந்து எடுத்துக்கவே மாட்டேன். இவர் ஈவேரா சொல்கிறாரு குடும்ப அமைப்பு தேவை கிடையாது, இப்போ கருப்பை அறுத்து ஏறி, இதெல்லாம் இறைவனை கடவுளை நம்புறவன் பகுத்தறிவாதி இல்லை, அறிவு உள்ளவன் கிடையாது, இதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல.
ம்.
இதெல்லாம் பேசிக்ஸ், இதெல்லாம் பேசிக்ஸ்.
ம்.
அப்போ நம்ம அதுலேருந்து விலகி நிற்கிறோம். இன்னொன்று, he is not my father, என் தந்தை கிடையாது அவர், எனக்கும் அவருக்குமான உறவே கிடையாதுங்கிற போது அவர் யார் வந்து என்னுடைய நிலத்துல உட்கார்.
ம். இல்லை, இப்போ தமிழ் தேசியங்கிற கோணத்துலேருந்து இல்லை இல்லை தமிழ் தேசியங்கிற அரசியலேருந்து பார்க்க போனால் பெரியார் அவர்கள் வந்து என்ன பல முரண்பாடுகள் அவருடைய வாழ்நிலையில் இருந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் இருந்திருக்கிறாரு. சாதி ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்துலையும் இந்திய எதிர்ப்பு, அந்த இந்திய எதிர்ப்புங்கிற விஷயத்தில் மாற்றங்கள் இருக்குது. இந்தியா வேண்டாம், தனித்தமிழ்நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 60 அதாவது மொழிவழி மாகாணங்கள் பிரிஞ்சதுக்கப்புறம் அதில் உறுதியாக இருந்தாரா? அப்படி உறுதியாக இருந்தவரை தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிறுத்த முடியுமா?
அவர் தானே திராவிட தேசம் தானே அவர் பேசினார், அவர் தான் தமிழ் தேசியமாக பேசினாரு.
மொழிவழி மாகாணங்கள் பிரிஞ்ச அப்புறம் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசுகிறாருல.
அதுக்கப்புறம் திராவிட இருக்கேன்னு சொல்லிட்டாருல்ல, முடிஞ்சிருச்சு, அதோட மேட்ரு ஓவர்.
பெரியார் எதிர்ப்பை வந்து பிஜேபி செய்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் அதே புள்ளியில் இணைகிறாங்க. நாம் தமிழர் வந்து ஒரு பிஜேபி அஜெண்டாவோட செயல்படுது அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கே பாருங்க, பிஜேபியோட அஜெண்டா is totally different.
ம்.
அவங்க இதே தான் படையெடுப்பு தான், கான்செப்டே படையெடுப்பு தான். படையெடுப்பில் அவங்களுக்கு வந்து தமிழ்நாடுலேருந்து கேரளாலேருந்து ஆந்திராலேருந்து எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படுது.
ம்.
அவங்க மக்கள் வந்து யார் இப்போ வந்து என்டையர் இந்தியாவில் யார் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கா, யார் பண்ணிகிட்டு இருக்கா?
ம். ம்.
அதானி, அம்பானி, யார் இவங்கெல்லாம்?
ம். ம்.
Who are they? All Gujaratis.
ம்.
நீ எங்கே பாரு குஜராத்திஸ் இருக்காங்க, மார்வாடிஸ் இருக்காங்க. அவங்க தான் ஹையஸ்ட். தமிழ்நாட்டில் 95% ஹோல்சேலர்ஸ் வந்து மார்வாடிஸ். எங்க அப்போது இங்கே கேளுங்க, இங்கே கேளுங்க, இவங்கெல்லாம் வளர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது, காமனாலிட்டி தேவைப்படுது.
இல்லை, இப்போ உங்களை போன்ற தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க இல்லை உங்களை போல ம்.
அப்போ அந்த காமனாலிட்டிக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதத்தை கொண்டு வராங்க. நம்ம எல்லாம் ஹிந்துஸ், நம்மெல்லாம் வந்து
இல்லை, இன்னொன்று சேர்த்து சொல்லிட்டேன். இப்போ உங்களை போன்ற தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க ஐயா மணியரசன் அவர்களாக இருக்கட்டும், seeman அவர்களாக இருக்கட்டும், இப்போ நீங்கள்லாம் வந்து இவர் தெலுங்கர், இவர் வந்து மலையாளி, இவங்க பிஸ்னஸ், இவங்களை பற்றி இருக்கக்கூடிய எதிர்ப்பு நீங்களே சொன்ன மாதிரி இந்த மார்வாடிஸ், இந்த வடவர் ஆதிக்க எதிர்ப்பு இதை விட அதிகமாக இருக்குதா? இந்த அளவுக்கு பண்ணுறாங்களா?
எது செய்யறவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க, செய்யாமல்லாம் கிடையாது.
இந்த அளவுக்கு செய்கிறோமா? நீங்களே சொன்னீங்க பிஸ்னஸ் அந்த மார்வாடிஸ் இந்த விஷயங்கள்லாம் இருக்குங்களா?
எந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது, பண்ண முடியாத இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அதுதான் வந்து அவங்களுடைய வெற்றி. காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வெற்றி இதுதான்.
ம்.
அதை நம்மளே தெரியாம நமக்குள்ளார ஊடுருவியாச்சு, எல்லா இடத்துலையும் ஊடுருவியாச்சு. நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல.
இல்லை, அவங்கள நோக்கி நம்ம உங்களை எதிர்ப்பு போராட்டம் நம்ம கிட்ட இருக்குதான்னு கேட்குறேன்.
திடீர்னு முழிச்சு இல்லை, முதல்ல வந்து உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்மளால, ஏன்னா மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் வந்து அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. சரி, நீ வாழ்ந்துக்கோன்னு நம்ம சொல்கிறோம், நீ வாழ்ந்துக்கோன்னு சொல்கிறோம். இங்கே வந்து சாதி பேரை போடக்கூடாது. இதுவும் ஈவேரா எடுத்து கொடுத்த சாதி ஒழிப்பு பண்ணார். அவர் சாதி ஒழிப்பு பண்ணல, குடிபெயர் ஒழிப்பு தான் பண்ணார். இன்னைக்கு யார் தமிழர்னு கேட்டு தான் நீங்கள் தமிழரா, நீங்கள் தமிழரான்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவல நிலை.
சாதி வந்து ஒரு அடையாளமாக இருக்க முடியுமா? தமிழருங்கிறதுக்கான அடையாளமாக சாதி இருக்க முடியுமா?
சரி, மோடி என்னது, அம்பேத்கர் என்னது, காந்தி என்னது, what is all that?
ம். ம்.
உங்களால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும்னா ஏன் என்னுடைய குடியை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியல?
ம்.
ஏன் இதை மட்டும் கை வைக்கிறீங்க?
இல்லை, அது அடையாள தமிழர்கள் அதை அந்த அடையாளத்தை விட்டு வந்திருக்கிறாங்க.
நீங்க ஒழிக்க வேண்டியது வந்து குடி அடையாள கிடையாது.
இப்போ இல்லை, அதையும் சேர்த்து தான் நம்ம ஒழிக்கணும்னு சொல்லி பேச சரியா, இதை ஒழிச்சிட்டாங்கன்னு சொல்ல சரியா?
வர்ணாசிரமம் இங்க பாருங்க, வர்ணாசிரமம் நம்ம ஒழிக்க வேண்டியது வர்ணாசிரமமே தவிர்த்து குடிப்பெயர்களை கிடையாது.
ம்.
இங்க வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னா அந்த ஏற்றத்தாழ்வை எப்படி உடைக்கலாம்னு நீங்க பேசுங்க.
இல்லை, இப்போ நீங்கள்
Always talk constructively.
பேசக்கூடிய உங்களுடைய பேர் தான் நமக்கு தெரியும். நீங்கள் என்ன சமூகம் என்னன்றது தெரியல. அந்த பேரளவுலையாவது அதை மாற்றம் செஞ்சுருக்கிறாங்கல்ல.
எந்த பேர் அளவுல என்ன மாற்றம்?
அந்த பேரளவுலையாவது நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து பேசக்கூடியவங்கள.
என்ன மாற்றம்? இதனால என்ன பலன்? சரி, இதனால என்ன பலன்?
ம்
What is the benefit? எனக்கு சொல்லுங்க. இப்போ நீங்க சொல்லுங்க.
ம் இல்லை அவங்க என்ன சாதிங்கிறத பார்க்காம இங்கே இருக்கிறோம்ல.
இந்த குடி அடையாளம் தெரியாம இல்லைன்னா நம்ம பேச மாட்டோமா?
ம்.
நான் ஒரு பறையரா இருந்து பெரிய லெவல்ல இருந்தேன் அப்படின்னா நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா?
எதுக்கு அவங்க பறையருங்கிறத நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்?
எனக்கான மாதிரி ஏன் தெரிஞ்சுக்க கூடாது?
மனிதர்களா தமிழர்களாக இருந்தால் போதுமே.
ஏன் தெரிஞ்சுக்க கூடாது? அப்ப ஏன் மற்ற கம்யூனிட்டி, சரி, எப்படி நீங்க அடையாளப்படுத்துவீங்க தமிழரை?
அவங்க தமிழர்களா, அப்போ நம்ம தமிழராக பார்க்குறோமா, அவங்கள சாதியாக பார்க்குறோமா? தமிழருங்கிற அடையாளமே போதுமே.
தமிழர் எப்படி அடையாளப்படுத்துவீங்க?
தமிழருங்கிற அடையாளமே தமிழர் அப்படிங்கிறது இருக்கேன்.
எப்படி அடையாளப்படுத்துவீங்க? நீங்க தமிழர் தான் எப்படி சொல்வீங்க? You tell me how you will define.
ம். நான் பேசுகிற மொழி தமிழ்.
இப்போ இவர் மோடி வந்தாருன்னா தமிழ்ல பேசுறாரோ தமிழரா?
ம்.
வந்து இங்க தமிழ்ல பேசுறாருல.
நான் பேசக்கூடிய என்னுடைய மொழி, என்னுடைய வாழ்வியல் மொழி எல்லாமே தமிழாக தானே இருக்கு.
சரி, இப்ப ஸ்டாலின், எஸ், ஸ்டாலின் தமிழ் பேசுறாரு, தமிழர் அவரு. வைகோ தமிழ் பேசுறாரு, தமிழர் அவரு.
ம்.
விஜயகாந்த் தமிழ் பேசினாரு, தமிழர் அவரு.
ம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
தமிழில் தானே பேசுகிறாங்க.
தமிழ் பேசினா அதனால அவர் தமிழர்.
தமிழில் தானே பேசுகிறாங்க. வேற என்ன வரையறை இருக்கு?
அவர் தமிழரா? அவர் தமிழரா?
ம்.
வைகோ தமிழரா?
ஸோ அதான் நீங்கள் தமிழருங்கிறதுக்கான என்ன வரையறையை வச்சுருக்கீங்க?
தமிழரா இல்லையா? எனக்கு அந்த கதை இது சொல்லுங்க.
அவங்க தமிழர்கள் தானேங்க.
யாரு? வைகோ தமிழரா?
தமிழில் தானே பேசுகிறாங்க.
ஐயோ, உங்ககிட்ட அப்ப நான் பேசவே முடியாது.
ம்.
இங்க பாருங்க, குடி அடையாளம் இல்லாம உங்களால வரையறுக்க முடியாது.
அப்போ இல்லை, இதுதான் உங்களுக்கு, இதுதான் திராவிட இயக்கங்கள் உங்களை மீது வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு.
நீங்க ஒழிக்க வேண்டியது ஏற்றத்தாழ்வை மட்டும்தான்.
தமிழ் தேசியன்னு பேசுகிறாங்க, சாதிக்குள்ளே போய் உடஞ்சிடுறாங்க.
இல்லைங்க, எனக்கு குடி அடையாளம் தெரிஞ்சிச்சு. என்னுடைய குடி அடையாளம் தெரிஞ்சது அப்படின்னா யார் தமிழர்னு சுலபமா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா?
இல்லை, அதான் சாதிங்கிறது ஒரு ஒற்றுமைக்கானதா சாதிக்கானதா?
அதிகாரத்துல உட்கார்ந்துருக்க அத்தனை அதிகாரத்துல, இங்க பாருங்க, அதிகாரத்துல உட்கார்ந்துருக்க அத்தனை எத்தனை பேர் தெலுங்கர்கள் நமக்கு தெரிஞ்சிரும். அதே மாதிரி எத்தனை எவ்வளவு சதவீதம் தெலுங்கர்களுக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்கன்றது தெரிஞ்சிரும்.
ம்.
எத்தனை இதெல்லாமே தெரிஞ்சிரும்.
ம்.
இன்னைக்கு நீ மார்வாடிக்கு ஒழிக்கலையே, குடி அடையாளத்தை மார்வாடிக்கு ஒழிக்கலையே.
ம்.
இல்லை தெலுங்கர்கள் வந்து தன் பேர் நாயுடுன்னு வச்சிருக்கிறாங்க, ரெட்டியார் சங்கம் தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க, நீ அதை ஒழிக்கலையே.
ம்.
ஷாசன் வச்சிருக்காங்க, ஜெயின்சன் வச்சிருக்காங்க, நீ அதை ஒழிக்கலையே.
ம்.
மேனன் இருக்காங்க, என்னென்னமோ பேர்ல வர்றாங்கல்ல.
இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் வாழக்கூடியவங்கள தமிழ்நாட்டில் இங்கே சாதி போடக்கூடிய பண்பாடு இல்லைல்ல.
இது நீ இங்க பாருங்க, அரசுனா நான் குடி சாதி பேர் நான் போடக்கூடாது இல்ல.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேருமே, இங்க தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருமே சாதி பேர் போடக்கூடாதுங்கிற நான்.
ம்.
பண்ணுமா அரசு?
அதை நோக்கி போகணும் தானே. இப்போ இதை பண்ண மாதிரி அதை பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
அரசு பண்ணணும், பண்ணுமா?
இப்போ இதை பண்ண மாதிரி அதை ஒழிங்கன்னு சொல்லலாம்.
அரசு பண்ணுமா?
இது போன இந்த இதை அழிச்சது தப்புன்னு எப்படி புரிஞ்சுக்க, எப்படி சொல்றது?
இது பண்ணுமா? இப்போ இந்தியான்றது டோட்டலா எல்லாருக்கும் ஒரு கான்ஸ்டிடியூஷன் தானே.
ஆமாம்.
அப்போ இங்க எப்படி நீ குடிப்பெயர் யூஸ் பண்ணக்கூடாது, இந்தியா பூரா நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்ற வரையறையை கொண்டு வா, வரையறையே கொண்டு வா.
அதாங்க இல்லை, இந்தியாவோட ஒப்பிடுகையில் தமிழ்நாடு கல்வியில் மேம்பட்டிருக்குதுன்னு நம்மளே சொல்கிறோம். வளர்ச்சியில், அதாவது நான் சொல்கிறது இந்த 50 ஆண்டுகள் நான் சொல்லலை, வரலாற்று தொட்டே தமிழர்கள் பண்பட்டிருக்கிறாங்க. கல்வியில் ஆரம்பத்திலேருந்தே ஒரு பண்பட்டு ஒரு முற்போக்காக வந்திருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது தமிழர்கள் முன்னாடி அதை முன்னோக்கி போகிறாங்க. அதை நோக்கி அவங்க வரணும்னு சொல்கிறதா இல்லை அவங்கள மாதிரி நான் பின்னோக்கி இருக்கணும்னு சொல்கிறதா?
சரி, அப்படி முன்னோக்கி போறதுனால என்ன பலன் நம்ம அனுபவிச்சிருக்கோம் அதை சொல்லுங்க. What have we benefited from that?
ம்
தமிழரா நீங்க என்ன பெனிஃபிட் பண்ணியிருக்கீங்க? நான் சொல்றேன், தமிழரா நான் எழுந்திருக்கேன், நான் தமிழ் தேசியம் பேசுறேன்.
ம் ம்
தமிழர் தேசியம்ங்கிறது ஒரு தமிழின என்ன சொல்றது, we have to talk about it. ஆனால் என்னுடைய பொருளாதாரம் is affected, என்னுடைய நட்பு is affected, என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய பசங்க கூட வந்து என்ன இதுதான் என்னுடைய அம்மா நான் அடையாளப்படுத்துறது தயங்குற ஒரு இடத்துல நான் நிற்கிறேன்.
ம்
இதுதான் வந்து எனக்கான உரிமையா இந்த நிலத்துல? Is this my identity in this land? You tell me.
ம் ம்
என்னைய பார்த்து ஒருத்தர் சொல்கிறான், நீ உனக்கு அறிவு இல்லைங்கிறான், உனக்கு பகுத்தறிவு இல்லைங்கிறான்.
ம்
என்னுடைய மொழி வந்து சிறுமைப்படுத்தப்படுது.
ம்
எல்லா இடத்துலையும் வந்து இங்கிலீஷ், ஆங்கில பலகைகள் தான் இருக்குது, தமிழ் இல்லை.
ம் ம்
இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க சொல்கிறீங்களா? அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் எக்ஸலண்ட்டா? சரி, நீ வந்து உன்னுடைய மொழி அப்படிங்கிற, நீ என்ன பண்ணுற?
ம்
ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிற.
ம்
ஏற்கனவே ஒரு ஆங்கில அட்லீஸ்ட் இங்கிலீஷாவது வந்து இன்டர்நேஷ்னலாக போனால் அது உபயோகமாகும். ஹிந்தியை வச்சு நான் என்ன பண்ணுறது? திணிப்பு, எல்லாமே திணிப்பு தானே.
அதை எதிர்த்து தானே நிற்கிறாங்க, அதை எதிர்த்து தானே இருக்கிறாங்க.
நான் வாழும் எதிர்த்து
இந்திய எதிர்ப்பை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் எதிர்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
சரி, எதிர்த்துட்டு தமிழ் வளர்த்துச்சா?
ம்.
ஹிந்தியை எதிர்த்துச்சு, தமிழ் வளர்ந்துச்சா சொல்லுங்க?
தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம்லாம் எப்படி உருவானது?
இன்னைக்கு எத்தனை பேர் 10th வந்து தமிழ் தெரியாம 10th முடிச்சவங்க எத்தனை பேர் இந்த சமூகத்துல?
செம்மொழிகள் ஆராய்ச்சி நிறுவனம் உருவானது எப்படி? இல்லை, அந்த குறைபாடுகளை பேசுகிறோம் மேடம்.
இங்க பாருங்க, நீங்க சொல்ற எந்த, அதாவது நான் குடி அடையாளத்தை ஒழிச்சதுனால நான் வந்து ஒரு மேம்பட்ட சமூகம் அப்படின்னா அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. என்னுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு நான் நிற்கிறேன்.
ம்
என்னுடைய அடையாளம், நான் தமிழன்ற என்னுடைய அடையாளத்தை முழுக்க முழுக்க தொலைச்சிட்டு நான் நிர்கதியா நிற்கிறேன். I am totally, என்ன சொல்றது, எதுவுமே இல்லை எனக்கு.
ம் ம்
இன்னைக்கு நான் ஒரு அரசு வேலையினால், ஆனால் பாருங்க, ஒழிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. தேர்தலில் நிற்க வைக்கும் போது என்ன சாதி, கம்யூனிட்டி, பொது தொகுதி, இதெல்லாம் வந்து பார்த்து நிறுத்துவாங்க.
ம் ம்
கோட்டாஸ், வேலை கோட்டாஸில் இவங்களுக்கு இது அந்த நம்ம தமிழ்நாடு கோட்டாஸில் பாதிக்கு மேலே வந்து மற்ற இனத்தவர்களுக்கு தான் கோட்டாஸ் இருக்குது.
ம்
ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். I don't know, we very heated up. சுபாஷ் சந்திர போஸ் ஒரு பெரும்படை கட்டினார்.
ம்
He was almost, என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்தார். ஃபைட்டர், காந்தி இவங்களெல்லாம் சர்பாஸ் பண்ணுற ஒரு இடத்துல தான் சுபாஷ் சந்திர போஸ் இருந்தார்.
ம்
Suddenly he disappeared.
ம்
அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க? அவர் சாகலை, இங்கே பதுங்கி இருக்காரு, அங்கே பதுங்கி இருக்காரு.
ம்
அதே மாதிரி தான் தலைவர் பிரபாகரன் ஏன் சொன்னாங்க, பதுங்கி இருக்காரு. அதுக்கப்புறம் குடும்பங்கள் இருக்காங்க, இவங்க இருக்காங்க பாரு, அவங்க இருக்க பாருங்க அப்படின்ட்டு. Do you understand the psychology behind this?
சிம்பிள் சைக்காலஜி இருக்கு. என்ன அப்படின்னா, பெரும் தலைவர்கள் இவர்கள், இவங்களுக்கு அடுத்தவங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அந்த அதிகார வர்க்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. அப்போ they are confusing us, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதனால தான் நான் வந்து பிகினிங்லேயே நான் சொன்னேன், கருத்தியலை நோக்கி போங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க, don't debate everything. எல்லாமே டிபேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு சம் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. Okay, walk towards the solution. இப்போ இந்த குடி அடையாளம் என்ன சிதைச்சிருக்கு அதை ஒரு லிஸ்ட் எடுப்போம். குடி டாஸ்மாக் அது என்ன சிதைச்சிருக்கு அதை ஒரு லிஸ்ட் எடுப்போம். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம டிபேட் பண்ணணும்.
சரிங்க மேடம், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.